Praise the Lord. எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லா சுகமா சந்தோஷமா இருக்கீங்களா? இன்றைக்கு உங்களோடு கூட வேதத்திலிருந்து சத்தியத்தை பகிர்ந்து கொள்வதில் நான் சந்தோஷம் அடைகிறேன். எல்லாருக்கும் பலவிதமான பழக்கங்கள் இருக்கலாம் இல்லையா? சில காலைல எழும்பின உடனே பெட் காஃபி பெட்லேருந்தே குடிப்பாங்க. சிலர் எழும்பின உடனே பெட் காஃபியோட சேர்ந்து எடுத்து ஈஸி சேர்ல உட்காந்து நியூஸ் பேப்பர் வாசிப்பாங்க. சிலர் காலையில எழும்பி வாக்கிங் போவாங்க. இப்படி பல விதமான பழக்கம். எனக்கு ஒரு பழக்கம் பல வருஷமா இருக்குது, அதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்க கூட அந்த பழக்கத்தை உங்களுடைய பழக்கமாக்கிக் கொள்ளலாம். என்னன்னா, காலைல முழிச்ச உடனே இன்றைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஜீவன் இருக்கிறது என்று தெரிந்த உடனே சங்கீதம் 23 விசுவாச அறிக்கையாக அறிக்கை செய்வேன். அதோடு கூட சங்கீதம் 121 அறிக்கை செய்வேன். இன்றைக்கு விசேஷமாக 23ஆம் சங்கீதத்தின் விசேஷத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த 23ஆம் சங்கீதம் நம்ம எல்லாருக்கும் மனப்பாடமா தெரியும். அதுல 11 நாமங்கள், இயேசுவின் 11 நாமங்கள் அதுல உள்ளடங்கி இருக்கிறது. அதை ஒவ்வொன்றாக நம்ம பார்க்க போறோம். ஓசியா 12:5, அவர் சேனைகளின் தேவன், யெகோவா என்பது அவருடைய நாம சங்கீர்த்தனம். பழைய ஏற்பாட்டுல யெகோவா என்று பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டுல மத்தேயு 1:21 நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வசனம், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். ரட்சகர். மற்றபடி நம்ம கர்த்தர் என்று சொல்லுவோம், ஆண்டவர் சொல்லுவோம், இயேசுவேன்னு சொல்லி எல்லாம் சொல்லுவோம் இல்லையா? இன்னைக்கு இந்த சங்கீதம் 23 யெகோவா என்கிற நாமத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். அதுவும் விசேஷமாக அந்த யெகோவா என்கிற நாமத்தை நீதிமொழிகள் 18:10 பார்க்கும்போது, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் 4:12 இயேசு என்கிற நாமத்தை குறித்து என்ன வாசிக்கிறோம்னா, அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று வாசிக்கிறோம். இப்ப சங்கீதம் 23 எடுத்துக்கோங்க. அதுல உள்ள முதல் 2 வார்த்தைகள் கர்த்தர் என், கர்த்தர் என்.
என் கர்த்தர், என் இரட்சகர், என் மீட்பர், என் ஆண்டவர் என்று சொல்லி அந்த தனிப்பட்ட உறவு, பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள நம்ம சொல்ல உலக ரட்சகர், இயேசு உலகத்தை ரட்சிக்க வந்த உலக ரட்சகர், நமது ஆண்டவர் என்றெல்லாம் சொல்கிறோம். ஆனா தனிப்பட்ட முறையில இயேசு என் பாவங்களை மன்னித்தார், இயேசு என் உள்ளத்தில் இருக்கிறார், இயேசு என்னோடு இருக்கிறார், நான் அவரோடு நடக்கிறேன் என்ற அந்த அனுபவம் தான் என் கர்த்தர். அந்த அனுபவம் நமக்கு இருக்குதா? அந்த அனுபவம் இருந்தாலும் நம்ம ஆண்டுக்கு நன்றி செலுத்துவோம். தொடர்ந்த அனுபவத்தை நம்ம காப்பாற்றி கொள்ளணும். நம்முடைய பெயர் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அது கிரிக்க போடப்படாதபடிக்கு என் கர்த்தர் எங்க அனுபவத்துல நம்ம நீடிச்சுக்கணும். ஒரு குட்டி பையன், ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன், அவனுக்கு அப்பா இல்லை, அம்மா பக்கத்து வீடுகள்லாம் வேலை செய்துதான் சம்பாதிச்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியல. அவனுக்கு ரொம்ப ஆசை இருக்கும். பார்க்கும்போது அவன் வயசுல உள்ள பிள்ளைங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க, யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க, காலில் ஷூ போட்டிருப்பாங்க, பேக்கெல்லாம் எடுத்துட்டு போகும்போது ஆசையா இருக்கும். ஆனா அவனை என்ன செய்தாங்க தெரியுமா? ஆடு மேய்க்கிறதுக்கு அனுப்புனாங்க. அதே கிராமத்துல கொஞ்சம் வசதி உள்ள ஒரு குடும்பத்துல 10 ஆடுகள் இருந்தது. அந்த ஆடுகளை மேய்க்கிறதுக்காக இந்த குட்டி பையன், ஒரு 6-7 வயது இருக்கும் அவனுக்கு, அவன் தான் ஆடுகளை மேய்க்க போவான். ஞாயிற்றுக்கிழமை அந்த வீட்டுல உள்ளவங்க கிறிஸ்தவங்கனால நீ கோயிலுக்கு போகலாம், நீ ஆடு மேய்க்க வரண்டான்னு சொன்னனால அவனும் அவங்க அம்மாவும் சேர்ந்து கோயிலுக்கு போவாங்க. கோயிலுக்கு போகும்போது சண்டே கிளாஸ்ல அந்த டீச்சர் வந்து அவனுக்கு வந்து அந்த வசனத்தை சொல்லி கொடுத்தாங்க. சங்கீதம் 23:1 கர்த்தர் என் மேய்ப்பராய். எப்படி சொல்லி கொடுத்தாங்க தெரியுமா? கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். அந்த என் சொல்லும் போது அந்த மோதிர விரலை நல்லா பிடிச்சுக்கணும்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. ஒரு நாள் அவன் ஆடு மேய்க்க போனான். சாயங்காலம் புறப்படுற நேரம் அந்த அந்த நாட்டுல வந்து பனி பெய்ய ஆரம்பிச்சது. மேலே நாடுகள்ல நடந்தது. திடீரென்று ஸ்னோஃபால் வேகமாக விழுது. அவனும் ஆடுகளை ஓட்டி ஓட்டி கொண்டு வரான். பாதி தூரம் வந்திருக்கும் போது ஒரு குகை போல ஒண்ணு தெரிஞ்சு. அந்த குகைக்குள்ள அந்த 10 ஆடுகளையும் உள்ள தள்ளிட்டான். இவன் உள்ள போறதுக்கு இடமே இல்லை. அதனால அவன் நின்று கொண்டே இருந்தான். பனி விழுந்துட்டே இருக்குது, ஸ்னோ ஃபாலிங், முட்டளவு வந்துருச்சு, ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது. அப்பமா அவன் என்ன சொன்னான் தெரியுமா? கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறான் அப்படி சொல்லிக்கொண்டே இருக்கும்போது பனி விழுந்து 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 அவனுக்கு மேல வர போயிட்டு, அப்ப கடைசியா அவன் இந்த விரலை பிடிச்சிருந்தான். அந்த பனியெல்லாம் விழும்போது இறந்து விட்டான். இறந்த நிலையிலும் அந்த கர்த்தர் என் என்கிறதை பிடித்த வண்ணமாகவே மரித்த வண்ணமாக நின்று கொண்டிருந்தான். அந்த அம்மா தேடிட்டே இருந்தாங்க, ஆட்டுக்கு சொந்தக்காரங்களும் தேடிட்டே இருந்தாங்க, வரவே இல்லை. என்ன நடந்தோன்னு சொல்லி இரவெல்லாம் போயிடுச்சு. காலையில சூரியன் வரும்போது பனியெல்லாம் உருக ஆரம்பிச்சுது.
இவங்க தேடி வரும்போது அவன் இந்த விரலை பிடித்து கொண்டு அப்படியே நின்று கொண்டிருந்தான். அவனை தள்ளும்போது ஆடுகள்லாம் வெளியே பத்திரமா வந்து சுத்துக்குவாங்க. இப்ப அந்த அம்மாவுக்கு கவலை இருந்துச்சு, என்ன இவன் கையை எப்படி பிடிச்சி ஏதாவது அடிபட்டிருக்குமோன்னு சொல்லும்போது அந்த டெத்து ஃபியூனரல் சர்வீஸ்க்கு அவங்க சண்டே ஸ்கூல் டீச்சர் வந்து அந்த விரலை அவன் பிடிச்சிருக்கும் போது அவங்க அம்மாட்ட அவங்க சொன்னாங்க, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று அவனுக்கு சொல்லி கொடுத்தனால கடைசி அவனுடைய மேய்ப்பராகிய இயேசுவை நினைத்தே அவன் மரித்திருக்கிறான்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப அந்த ஃபியூனரலுக்கு வந்துட்டா எல்லாரும் தீர்மானம் பண்ணாங்க, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று சொல்லி சிறுவன் இறந்தது போல நாம மரண பரியந்த நிலை நிற்பவனை ரட்சிக்கப்படுவான், ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும்னு சொல்லி கேட்டாங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.